உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நான் உங்கள் Manikandan from United Builders. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் என்னன்னா, சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, Basement height வந்து எந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும், ஸோ என்ன அளவுன்றது சரியான அளவுன்றது அது விளக்கமாக சொல்லுங்க. அதே மாதிரி பேஸ்மெண்ட்டை போடும்போது என்னென்ன ஸ்டேஜ்லாம் நம்ம கவனிக்கணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ஒரு பேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பள்ளமாக இருக்குது, ரோடை விட வந்து மனை வந்து ஒரு 1 அடி இல்லை 2 அடி பள்ளமாக இருக்குது அப்படின்னா, நம்ம ரோடு மட்டத்துலேருந்து ஒரு 3 அடி ஹைட் ரைஸ் பண்ணி மினிமம் நம்ம வைக்கிறது பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா மழை காலத்தில் வந்து மழை தண்ணி வந்து உள்ள வராமல் இருக்கிறதுக்கும், பிற்காலத்துல வந்து ரோடு மட்டம் உயர்ந்தாலும் நம்மளுடைய வீடு வந்து பள்ளம் ஆகாம இருக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 5 ஃபீட் அளவுக்கு நம்ம வந்து பேஸ்மெண்ட் வந்து அமைக்கிறது மிகச்சிறந்தது. ஸோ இந்த 5 ஃபீட் அளவு நம்ம உயர Basement height கட்டுறோம் அப்படின்னாலே நம்ம பார்த்தீங்கன்னா, செங்கல் கட்டுமானம் கிரேட் பீம் வந்து ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கட்டுவலை போடுறது வந்து பார்த்தீங்கன்னா, செங்கல் கட்டுவலை போடுறதாம Fly Ash brick இல்லைன்னா காங்கிரீட் பிளாக்ஸ் இது வந்து நம்ம போட்டு கட்டும்போது பார்த்தீங்கன்னா, உப்பு அரிமானம் வந்து இதனால கண்டிப்பாக தடுக்கப்படுது. ஸோ நீர் கடத்தும் திறனும் வந்து பார்த்தீங்கன்னா, செங்கல் வந்து ரொம்ப அதிகம். ஸோ நீரை உறிஞ்சி மழை காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே தண்ணியை மேலே தள்ளும். ஸோ இது நடக்காம இருக்கிறதுக்கு Fly Ash brick யூஸ் பண்ணி கூட நீங்கள் கட்டலாம். அதேமாரி சாயில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, 2 ஸ்டேஜாக சாயில் ஃபில் பண்ணி நம்ம வந்து கூராட்டி லெவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேலே வந்து பிசிசி போடாமல் நம்ம காங்கிரீட் பிசிசி போடலாம். நீங்கள் 5 ஃபீட்டுக்கு மேலே கம்ப்ளீட்டாக நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய கட்டணம் வந்து ரொம்ப ஒரு 3 அடி 4 அடி டவுனில் இருக்க பள்ளம் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஃபீட் ஹைட்டுக்கு நீங்கள் Basement height ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ரோடு மட்டத்துலேருந்து கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நம்ம ஒரு மினிமம் ஒரு 3 ஃபீட்டாவது இருக்கும் அந்த மாதிரி ஒரு பள்ளமாக இருக்கிற இடத்துல. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் Basement height வந்து 7 ஃபீட் இருக்குது அப்படின்னாலே 5 ஃபீட்டுக்கு மேலே எந்த பேஸ்மெண்ட் கட்டினாலும் நீங்கள் வந்து சாயிலாம் ஃபில் பண்ணிட்டு 2 டைப்ஸ் 2 ஸ்டேஜாக சாயில் ஃபில் பண்ணிட்டு நம்ம டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சுக்கு வந்து கம்பி கட்டி ரூஃபுக்கு போகிற மாதிரி காங்கிரீட் வந்து லேயிங் பண்ணணும். ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோம்னா, நம்ம சாயில் வந்து 7 ஃபீட் ஹைட்டுக்கு நம்ம ஃபில் பண்ணும்போது ஃபியூச்சர்ல வந்து செட்டில்மெண்ட் ஆகாம செட்டில்மெண்ட் ஆகி கீழே மேடு பள்ளம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த டைப் பண்ணுறோம். ஸோ இந்த பேஸ்மெண்ட் சாயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சாயில் உபயோகப்படுத்தலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கிராவல் மண் இல்லை வந்து நல்ல ஒரு மண்ணாக தான் இதில் ஃபில்லிங் பண்ணணும். ரப்பிஷு இந்த மாதிரி களிமண்ணோ இந்த மாதிரி வந்து பொருள்லாம் வந்து இதில் ஃபில்லிங் பண்ணக்கூடாது. ஏன்னா களிமண் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து அதிகமாக இருக்கும், வெயில் காலத்தில் வந்து களிமண் வந்து இறுகி போயிருக்கும். ஸோ அந்த டைம் வந்து மேடு பள்ளம் வர ஹாலோ பிளாக்ஸ் வர நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஃபில்லிங் வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கிராவல் மண் வச்சு பண்ணுறது best option. Thanks for the வாட்சிங் the video. Thanks for the subscription. Thanks.